திமுகவினுடைய அழிவுக்கு இது ஒரு தொடக்கமாக இருக்கிறது. திமுக அரசாங்கம் ஒரு புரோக்ரெசிவான விஷயங்களை செய்ய வேண்டும். என்ன ஒரு அவலமான சூழ்நிலை இன்று நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஒரு போலியான சமூக நீதி என்று அவங்க சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இதுதான் திராவிட மாடலா? எல்லாமே போலி.
ரயில்வே ஸ்டேஷன், போஸ்ட் ஆஃபீஸ் போன்ற இடங்கள்ல ஹிந்தி லெட்டர்ஸை மட்டும் கருப்பு மை வச்சு அழிச்சிக்கிட்டு இருக்காங்க திமுகவினர். அதை எப்படி பார்க்குறீங்க?
திமுகவினுடைய அழிவுக்கு இது ஒரு தொடக்கமாக இருக்கிறது. திமுக அரசாங்கம் ஒரு புரோக்ரெசிவான விஷயங்களை செய்ய வேண்டும். நேற்றைக்கு மேட்டுப்பாளையத்தில் ஒரு மலை கிராமத்தில் ஒருவர் இறந்து அவருடைய உடலை கொண்டு போக செல்ல முடியாத சூழ்நிலை. அவர் உடலை 5 கிலோமீட்டர் அளவுக்கு மேனுவலாக, அதாவது டோலி கட்டி கூட்டிகிட்டு போயிருக்காங்க.
டோலி டோலி
என்ன ஒரு அவலமான சூழ்நிலை இன்று நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஒரு போலியான சமூக நீதி என்று அவங்க சொல்லி கொண்டிருக்கிறார்கள். எங்கே சமூக நீதி நீக்குதுங்க? ஒரு பட்டியல் பழங்குடியினத்தை சேர்ந்தவர் இறப்பில் கூட ஒரு கண்ணியம் இல்லை. இதுதான் சமூக நீதியா? இதுதான் திராவிட மாடலா? எல்லாமே போலி. இவர்கள் மக்களை முன்னேற்றுவதற்கான வேலைகளை செய்ய வேண்டும். ஒரு புரோக்ரெசிவான வளர்ச்சி பாதைக்கான வேலைகளை முன்னெடுக்க வேண்டும் என்பது.
இந்த 1000 மருந்தகங்கள், மலிவு விலை மருந்தகங்கள் திறந்திருக்காங்க ஏற்கனவே.
இது எல்லாமே நான் இது என்னது ஸ்டாம்ப் அடிக்கிறது தான். நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஏழை எளிய மக்களுக்கு நன்மை பயக்க வேண்டும் என்பதற்காக ஏற்கனவே அவர் இந்தியா முழுவதும் மருந்து கடைகளை திறந்திருக்கிறார். அதை பார்த்துட்டு இவங்களும் ஒரு ஸ்டாம்ப் அடித்து திட்டங்களுக்கு ஸ்டாம்ப் அடிக்கிறது தான் திமுகவுடைய அவங்களுக்கு கைவந்த கலை. அதனால் ஒரு ஸ்டாம்ப் அடித்திருக்கிறார்கள். நன்றி.